வரதராஜன், ஒரு பலவீனமான கூட்டணி அமைச்சிருக்கிறீங்க, அது எப்ப வேணாலும் அது வந்து விழுந்துடும், கவிழ்ந்து விடும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது வந்து பல பேர் இந்த விமர்சனங்களை வைக்கிறாங்க. ஆனா வந்து RahulGandhi இதை ஸ்ட்ராங்கா தொடர்ந்து சொல்கிறார், நாங்கள் நினைத்தால் இந்த கூட்டணி ஒரே நாளில் மாற்றி நாங்கள் ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றார் அவர்.
வணக்கம் திரு சுகிதா, சகோதரி சுகிதா வணக்கம். அதாவது இந்த பிரசன்னா அவருக்கு இந்த ஏகத்தால பேச்செல்லாம் பிரசன்னா குறைச்சுக்கணும். இப்ப கங்கை ஆரத்தி நிகழ்ச்சி இருக்கிறாரு, கங்கை மடியில தவழ்ற அவர் ஆன்மீக தன்னுடைய உணர்வை வெளிப்படுத்துறாரு. அப்படி கங்கை நீ ஆன்மீகத்தை கங்கை மாதா வணங்குறேன் மடியில தவறுன்னு சொன்னா நீங்க செருப்பு விட்டு அடிக்கிறது வந்து சரிங்கிறீங்களா? ஃபர்ஸ்ட் நான் நீங்க மரபு நீங்க இதெல்லாம் நாகரிகமான இது. நான் என்ன கேட்கிறேன்னா, நாளைக்கு இந்து கடவுள்களை விமர்சனம் செய்த திமுக தலைவர்கள் மீது எங்க வேணாலும் செருப்பு விட்டு அடிக்க முடியுமா முடியாதா? அது நாகரிகம் நாங்க ஏத்துக்க மாட்டோம், கண்டிப்பா. அந்த பண்பை முதல்ல வளர்த்துக்கணும். ஏதோ ஆன்மீகத்தை வளர்ந்தா செருப்பு விட்டு அடிக்கிறது
அவர் முதல்ல கண்டனத்தை சொல்லிட்டு தாங்க ஆரம்பிச்சாரு.
இல்லைங்க, அது நாடகமான பேச்சு. ரெண்டாவது என்ன சொல்றாரு பாருங்க அவரு. ரெண்டாவது என்ன சொல்றாரு, அதனாலதான் அடிச்சிருப்பாங்களோ அப்படின்னு.
இருங்க, நான் பேசுறேன்.
அப்ப இருங்க, நீ பேச இல்ல திரு வரதராஜ் திரு பிரசன்னா பேசக்கூடாது.
வரதராஜன் வரதராஜன் வரதராஜன்,
உங்களுடைய
நான் உங்களுக்கு நேரம் தரேன் பிரசன்னா, நேரம் தரேன் பிரசன்னா, நான் உங்களுக்கு
ஆஹா, அப்படிலாம் நீங்க வந்து திமுக தலைவர்களுக்கு வந்து செருப்பு விட்டு அடிப்போம்னு சொல்லிட்டு நீங்க
நீங்க
பிரசன்னா நான் உங்களுக்கு நேரம் தரேன்.
பேசிக்கிட்டே இருக்கிறதெல்லாம் அனுமதிக்க முடியாது.
பிரசன்னா நான் நேரம் தரேன், நான் அவரை
தொலைக்காட்சியிலயோ ரொம்ப நீங்க
நான் எவ்வளவு கண்ணியமா மோடி மீது செருப்பு வீசியது கண்டனத்துக்குரியதுன்னு இந்திய ஜனநாயகத்தில் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற ஒருவனா பேசுறேன்.
நெறியாள்கை பண்ணிட்டு வரேன்.
ரோட்ல போற ரவுடி பேசுற மாதிரி நாங்க செருப்பு விட்டு அடிப்போங்கிறீங்க.
அடிச்சிருப்பாங்கன்னு சொல்றீங்க, அது எப்படி?
இங்க கங்கைக்கு இந்துவுக்கு என்ன சம்பந்தம்?
ரெண்டாவதுல அப்படி சொன்ன அடிச்சிருப்பீங்கன்னா
இங்க யார் இந்துக்களின் மனதை புண்படுத்தினது?
இருங்க இருங்க இருங்க, நான் நெறியாள்கை பண்ணிட்டு வரேன்.
சூத்திர இந்துன்னு உன்னையும் என்னையும் அடிமையா வச்சிருக்க கட்சி அந்த கட்சி.
பிரசன்னா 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 இருங்க பிரசன்னா பிரசன்னா, இது வரதராஜனுடைய நேரம், நீங்க அமைதியா இருங்க.
முதல்ல அதை புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க.
நான் திரும்ப
அந்த நேரங்க அதை தவறுங்க, அதை
நீங்க
நான் நெறியாள்கை
திருத்துங்க, அதை
பேசுறீங்கன்னா கடுமையா நானும் பேசுவேன்.
பண்ணிட்டு வரேன், இருங்க.
திருத்துங்க.
வேண்டாம், நான் நீ கேட்ட பதில் சொல்லிட்டு இருக்கேன், அவ்வளவுதான்.
செருப்பு விட்டு அடிப்பாராம்.
அப்ப நீங்க எடுத்துட்டு போறத பொறுத்து நான் கடுமையா ரிட்டாலியேட் பண்ணுவேன்.
இல்ல நீ அவர் சொன்ன வாதம் வேற, நீங்க வைக்கிறத ப்ரொவோக் பண்றது வரதராஜன்.
நீங்க தொடர்ந்து எல்லா இடத்துலயும் இதே மாதிரி இருக்கீங்க நீங்க.
நீங்க அப்படி பொது விவாதத்துல நீங்க அப்படி கண்டிக்கலாம் செய்யாதீங்க, அது வந்து தவறு. அப்படி கையை உயர்த்தி பேசுற பாடி லாங்குவேஜ் தவறு வரதராஜன்.
எனக்கு எங்க தலைவரை பத்தி பேசுறப்ப எங்களுக்கு உரிமை இருக்குதா இல்லையா? நான் சொல்லணுமா இல்லையா? ஒரு நாட்டோட பிரதமருங்க.
அவர் கண்டனம் தானங்க சொல்றாரு.
என்ன பேசுன உங்க தலைவரை பத்தி? என்ன பேசுன உங்க தலைவரை பத்தி? அவர் எனக்கு தான் பிரைம் மினிஸ்டர்.
ரெண்டாவது என்ன சொன்னாரு? ஓ, அந்த கங்கை மாதா வணங்குறதுனாலதான் செருப்பு விட்டாங்கன்னா அது என்ன அர்த்தம்?
அவர் மேல செருப்பு வீசினது தவறு, கண்டிக்கிறேன்னு சொல்றேன்.
அது
அதை குறைந்தபட்சம் உணர்கிற அறிவு கூட இல்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க.
சரி சரி, வரதராஜன் விஷயத்துக்கு வாங்க. சரி சரி, வரதராஜன் விஷயத்துக்கு வாங்க
இது போல நிறுத்திக்கொள்ளணும். நான் என்ன கேக்குறேன், இப்ப சொன்னாரு 56 இன்ச்சு
ஹலோ, இப்படிலாம் பேசாதீங்க.
சார்.
இது விவாதங்க,
பிரசன்னா பிரசன்னா இருங்க பிரசன்னா, அவர் பேசட்டும்.
இது விவாதங்க
வாதம் தான் வாதம். நீ பதில் பேச விடுங்க, நீங்க பேச விடணும், அதான் வாதம். நீ பேசுற குறுக்கிட்டேனா?
sir. Change your body language sir.
நீ சொல்ற குறுக்கிட கூடாது.
முதல்ல மிரட்டுறீங்க, கையை காட்டுறீங்க, என்ன பண்ணிடுவீங்க?
நீங்க
பிரசன்னா பிரசன்னா தொடர்ந்து அது தனிநபர் வாதமா எடுத்துட்டு போகாதீங்க பிரசன்னா.
என்ன பண்ணுவீங்க?
பிரசன்னா அமைதியா இருங்க, வரதராஜன் பேசுங்க.
அதாவது அடுத்து என்ன சொன்னாரு, நரேந்திர மோடி வந்து இன்னைக்கு 56 இன்ச்சு மார்புள்ளவரா இருந்தா எல்லாம் செய்ய போறாரான்னு கேட்டார். ஆமாங்க, எல்லாம் செய்வார், பொறுத்திருந்து பாருங்க. அவரு குஜராத்ல சிறப்பு புலனாய்வு SIT கூப்பிட்டப்ப பதட்டம் இல்லாம போய் ஒரு நாள் ஃபுல்லா பதில் சொல்லிட்டு வந்தார். என்ன கொலை பண்றாங்களே கொலை பண்றான்னு ஒரு கத்தாத ஒரு 56 இன்ச்சு உள்ள ஒரு ஆண்மகன் நரேந்திர மோடி. இதை பதிவு பண்ற அந்த இடத்துல, சரிங்களா? ஒண்ணு. அடுத்தது என்ன சொல்றீங்க, அதாவது வந்து இன்னைக்கு வந்து என்ன இந்த ஆட்சிக்கு என்ன பிரச்சனை? நீங்க பாத்தீங்கன்னா சுகிதா, நீங்க தேர்தல் முடிவு வந்த பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா இவர்கள் என்ன நினைச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆஹா இங்க அவ்வளவுதான் இதுதான் சார். எங்களை பொறுத்தளவு இது கோயிலேஷன் கவர்மெண்ட், இது மைனாரிட்டி கவர்மெண்ட் அல்ல. மைனாரிட்டி கவர்மெண்ட் வந்து 96ல கலைஞர் அமைச்சர் தான் மைனாரிட்டி கவர்மெண்ட். அது வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியில பங்கு கிடையாது. இன்னைக்கு 297 பேர்ல எல்லாருக்குமே நாங்க மந்திரி
சார், உங்களுக்கு அது லாஜிக்னா இவங்களுக்கு இது லாஜிக், அவ்வளவுதான் சார்.
இருங்க மேடம், சரி சொல்லுங்க. நான் என்ன சொல்றேன்னா, நாங்க என்ன நினைச்சாங்க, ஆகா அவர் சந்திரபாபு நாயுடு வந்து இத்தனை அமைச்சர் கேட்பாரு, 3 போர்ட்போலியோ கேட்பாரு, 3 கேபினெட் கேட்பாரு, 3 MOS கேட்பாரு, இல்ல நிதிஷ்குமார் 3 இது கேட்பாரு. சார் 11 போன தடவை பாத்தீங்க, நாங்க மெஜாரிட்டி இருக்கிறப்பே பாத்தீங்கன்னா அதே 10 தாங்க கொடுத்தோம் கூட்டணி கட்சிக்கு. இன்னைக்கு அதே 11 கண்டெயின் பண்ணியிருக்காருங்க. இந்த 56 இன்ச்சு உள்ள ஆண்மகன் நரேந்திர மோடி கண்டெயின் பண்ணியிருக்காரு. நாங்க பதிவு பண்றோம். ஒண்ணு. அடுத்து என்ன பண்ணீங்கன்னா, முக்கிய இலாக்காவெல்லாம் கேட்பாங்க, முக்கிய இலாக்காவெல்லாம் கேட்டு நரேந்திர மோடி மிரட்டுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப பாத்தீங்கன்னா ஏற்கனவே 2014ல அந்த மினிஸ்டர் ஆஃப் சிவிலைசேஷன் தான் கொடுத்துருந்தோம். யாருக்கு? அசோக் டிடிபிக்கு வந்து நாங்க அசோக் காலேஜ் அதே கேபினெட் தான் கொடுத்துருந்தோம். அதே தான் இன்னைக்கு ஸ்ரீராம நாயுடுக்கும் அதே தான் கொடுத்துருக்கோம். அதே டிடிபிக்கு அந்த விமான போக்குவரத்து தான் கொடுத்துருக்கோம். ஆக ஒரு எம்ஓஎஸ் ஒரு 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 கேபினெட்.
சார், போர்ட்போலியோலாம் நீங்க தான் வச்சுக்கிட்டீங்க, அது ஓகே.
அதே போல இல்ல நான் சுகிதா
ஆனா நாளைக்கு நாடாளுமன்றத்துல அமர்வு ஆரம்பிக்கும் போது அந்த செஷனை நீங்க கடந்த முறை மாதிரி கையாள முடியுமா அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் அவர் வாதத்தையே வச்சாரு பிரசன்னா.
இல்ல அந்த கேள்விக்கு வர்றதுக்கு முன்னாடி சொல்லணும். ஏன்னா இந்த எதிர்கட்சிகள் தொடர்ந்து நடந்துன்னு பாத்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனை வருமானு சொன்னதுக்காக சொல்றேன், நடக்கல. இப்ப அடுத்து என்ன கேட்டாங்க, சபாநாயகர் வந்து நெருக்கடி கொடுப்பாங்க. நடக்காது சார், நடக்காது. பொறுங்க சார். நாங்க நரேந்திர மோடி அதான் சொல்றேன், 56 இன்ச்சு உள்ள ஆண்மகன் நரேந்திர மோடி எப்படி இந்த நாட்டை வழிநடத்தான்னு பொறுத்து பாருங்கன்னு சொல்றேன். எங்களுக்கு எப்படி கொண்டுட்டு போறது அடுத்த கட்டத்தை பாருங்க. இப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல் சொல்றாரு. ஒரே நாடு ஒரே தேர்தலை பொறுத்தளவுங்க மேடம், ஒரே நாடு ஒரே தேர்தலை பொறுத்தளவு நாங்க நடத்த போன ஆட்சியில கொண்டு வந்திருக்க முடியும் மெஜாரிட்டி. அப்படி இல்லை, நாங்க ஏகமனதாக கொண்டுட்டு வருவோம் தான் நான் சொல்லியிருக்கோமே தவிர, நாங்க எப்பயுமே நாங்க கூட அப்படின்னா போன 5 வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்திருப்போம் மெஜாரிட்டி இருந்துச்சு. அது நோக்கம் எங்க நோக்கம் இல்லை. எல்லார்ட்டையும் பொதுமக்கள் எல்லார்ட்டையும் கருத்து கேட்டு எல்லாம் தான் பண்ணுவோங்கிறத எல்லாரும் விவாதிக்கப்பட்டு பாராளுமன்றமா இருக்கலாம், இதுலயா இருக்கலாம், மாநிலங்களா
இல்லையே, இதற்கு முன்பு நீங்க ஏகமனதாக அப்படிங்கிற வார்த்தையே பயன்படுத்தினது இல்ல. ஒரு மசோதாவுக்காவது அப்படி நாம பயன்படுத்தி இருக்கிறோமா? ஏன்னா நீங்க ஏகமனதா இருந்தீங்க, அதனால அப்படியான ஒரு சூழலே அங்க அமையல.
நாங்க ஒரே
அப்படி உங்களுக்கு வாய்ப்பு வருகிற போது நீங்க இப்ப இந்த எலெக்ஷன் கமிஷனர் நியமனம் அப்படிங்கிறதுக்கு என்ன ஆச்சு? ராஜ்யசபா எம்பிக்கள்ல இருந்து மக்களவை எம்பிக்கள் பாதி பேரை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் நிறைய மசோதாக்கள் பாஸ் பண்ணீங்க. அதெல்லாம் கவனத்தில் கொள்ளணும்ல. இப்ப அந்த முறை அப்படி செய்ய முடியுமா அப்படின்றதான் கேள்வி.
அப்படி பார்த்தா நீங்க தக்கர் கமிஷன்ல வந்துங்க காங்கிரஸ் வந்து எல்லா ஏதாவது ஒட்டுமொத்த எதிர்கட்சி விட்டுட்டு எல்லா மசோதா பாஸ் பண்ணிடுச்சு.
இது இவர்களா வீம்பு பண்ணிட்டு போனாங்க, நாங்க என்ன பண்றது? வீம்பு இன்னைக்கு ஒண்ணு இல்ல, ஒண்ணு குறைஞ்சு போல. அதை பொறுத்திருந்து பாருங்க. நீங்க எங்களுக்கு தீர்வு, எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏவுக்கு மக்கள் எங்களுக்கு இது கொடுத்திருக்கிறாங்க, மேண்டேட் கொடுத்திருக்காங்க, பாஸ் மார்க் கொடுத்திருக்காங்க. இதை வச்சு நாங்க எப்படி கொண்டுட்டு போறதை பொறுத்திருந்து பாருங்க. நான் என்ன கேட்கிறேன்னா,
நிதிஷ்குமார் வந்து தொடர்ந்து இருப்பாரா அப்படிங்கிறது தொடர்ந்து கேள்விக்குறியாவே இருக்கே.
எந்த சகோதரி ஸ்மிதா, நீ பார்க்கலாம். நீங்க வந்து சந்திரபாபு நாயுடு அதே தான். நீ சந்திரபாபு நாயுடு பாத்தீங்கன்னா தொடர்ந்து காங்கிரஸ் எதிர்த்து தான் ஒரு அரசியல், அவருடைய அரசியல் இருக்கும். நீங்க என் டி ராமராவ் தெலுங்கு தேசம் ஆரம்பிச்சதுல இருந்து பாருங்க, காங்கிரஸ் எதிர்ப்பு தான். அவர் 98 2000 எல்லா காலகட்டத்திலையும் பாத்தீங்கன்னா எங்களோட கூட்டணி வெற்றி பெற்றார். அவர் காங்கிரஸ் எதிர்ப்புல உறுதியாக இருக்கிறவர். பாருங்க, அவர் இன்னைக்கு காங்கிரஸ் வந்து மாறி ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் போய் எதிர்த்த இவரு ராஜசேகர் போய் எதிர்த்தார். இன்னைக்கு ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் அங்க இல்ல, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் இப்ப அதையும் எதிர்க்கிறார். ஆக அவருடைய நிலைப்பாடு என்பது பாஜக நிலைப்பாடு ஒண்ணுதான். எங்களோட கசப்பு வந்து போயிருக்கலாம், அதான் அண்ணன். ஆனா காங்கிரஸோட எப்பயுமே பயணித்ததில்லை, நாகப்பட்ட விரும்புறேன். நீங்க அதே போலதான் இன்னைக்கு நிதிஷ்குமார் வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய ஜனதா பரிவார் இருக்கிறப்ப 1970ல இருந்து பாத்தீங்கன்னு சொன்னா காங்கிரஸ் எதிர்ப்பு நிலையில் உள்ளவர் தான். துரதிருஷ்டவசமாக சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்திருக்கலாம், அது வேற. ஆனா அவருடைய கிரெடிபிலிட்டி கொஸ்டின் பண்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கரைப்படியாத ஒரு உத்தம தலைவரை கொச்சப்படுத்த கூடாது என்பது என்னுடைய கருத்து. அதனால எங்களுடைய 297 இன்று நிலையாக 297 இவங்களுக்கு மிகப்பெரிய கனவு. ராகுல் காந்திக்கு என்ன எதை என்ன சொல்ற, ஒரு 99 சீட்டு வெற்றி பெற்றதை ஒரு மாபெரும் தேசிய கட்சி நீங்க அதை போய் கொண்டாடுறாரு, அது ஒரு வெற்றியா? ஏங்க 89ல இருந்து பாஜக
இல்ல, அவங்க வந்து அவங்களுடைய சிறிய வெற்றி பெரிய வெற்றி எண்ணிக்கையை தாண்டி அது வந்து அவர் வந்து திரும்ப திரும்ப சொல்றாரு, அரசியலமைப்பு சட்டம் புத்தகத்தை நான் தூக்கிட்டு போனேன் எல்லா இடத்திலும், அந்த அரசியலமைப்பு சட்டத்தை இன்னைக்கு வணங்க வேண்டிய சூழலுக்கு இன்றைய ஆட்சியாளர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள், அது கிடைத்த வெற்றின்னு சொல்றாரு அவர். அவருக்கு கிடைச்ச வெற்றின்னு அவர் எங்க என்டாஸ் பண்ணிருக்கிறாரு
அதுதான் அதுதாங்க அவர் வரலாறு தெரியாம பேசுறாருங்க. 2010 நரேந்திர மோடி அவர்களே யானையில வச்சு அந்த அரசியல் சாசனத்தை ஊர்வலமா எடுத்து சென்றவருங்க. அதனால அவர் தெரியல வரலாறு. 2014 பாராளுமன்றத்தில் முடிச்சிட்ட பிறகு அரசியல் சாசனத்தை தலைவணிக்கு தாங்க போனாரு. அதனால அவர் அரசியல் வரலாறு தெரியாம பேசுறார். அதனால அவர் பொறுப்பான தலைவர் இல்லைங்கிறது இப்ப அதை வெளிப்படுத்துறார், வேற ஒண்ணுமே கிடையாது. அதே தான் திமுக தலைவர் அதே தான் சொல்றார்.
சார்?
அரசியல் சாசன
பொறுப்பான தலைவர் இல்லைன்னு எப்படி சார் நீங்க தொடர்ந்து அவருக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க?
தலைவங்கன்னு சொல்றாரு இல்லையா? 10லயே 2010 யானையில ஊர்வலமா வச்சு கொண்டு போய்
அவர் பண்ண கேம்பெயினா அவர் சொல்றாரு.
இல்ல மேடம், 2014லயும் அதே செய்திருக்கிறார், 19லயும் அதே செய்திருக்கிறார்.
இல்ல, நான் சொல்றது ராகுல் காந்தி வந்து இன்னும் சொல்ல போனா அந்த பாக்கெட் சைஸ் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கான அந்த கான்ஸ்டிடியூஷன் புக்கு தான் ஆன்லைன்ல அதிக சேலாம்
நான் கதை மேடம் நம்ப மாட்டாங்க மேடம். நீங்க வந்து அரசு அப்படின்னா அவங்களுக்கு ஆட்சியை கொடுத்துடணும் மக்கள். நீங்க அம்பேத்கர் அவமதித்தது வந்து நீங்க அம்பேத்கர் வாழ்ந்தப்பையும் சரி இறந்தப்பையும் எவ்வளவு அவமானப்படுத்தியது மக்கள் மறந்துடுவாங்களா? நீங்க வந்து நீங்க இப்படி எல்லாம் சொன்னா பேசினா மறந்துடுவாங்களா?
சார்.
உங்களுக்கு ஆட்சி
இது என்ன சார் புது வரலாறு?
என்னங்க என்ன மேடம், என்ன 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 பொருள் வரலாறு?
இது புது வரலாறா இருக்கே.
நீங்க வந்து அரசியல் சாசன வரைவு குழு தலைவரா வந்து போடுறதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லையா? இல்ல நீங்க மாநிலத்திலிருந்து அரசியல் சாசன குழு உறுப்பினரா தேர்ந்தெடுக்கணும்னு சொன்னா அந்த அன்னைக்கு இருந்த மகா
முருகானந்தம், நான் உங்களுக்கு நேரம் தரேன். காங்கிரஸ் கட்சியில இருந்து முருகானந்தம் பேசுறாரு. முருகானந்தம், நான் உங்களுக்கான நேரம் தரேன், நீங்க அதுக்கு மறுக்கலாம். நான் இந்த வரலாறுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சார், இன்றைக்கு நிலவரத்துக்கு வருவோம். இப்ப நீங்க ஒரு மசோதாவை பாஸ் பண்ணணும்னாலும் எதிர்க்க முருகானந்தம் நான் நேரம் தரேன், நீங்க உங்களுக்கான நேரம் தரேன், நீங்க பேச.
இல்ல இல்ல அரசியல் சாசனத்தை சமூக நீதியை பத்தி பேசுறது காங்கிரஸ் சார். அவர் உங்க நேரம் வரப்ப பேசுவேன் சார், நான் குறுக்கிடவே மாட்டேன். உங்க நேரம் வரப்ப நான் குறுக்கிட மாட்டேன், நீங்க பேசுங்க. அரசியல் சாசனத்தை பத்தியோ சமூக நீதி பத்தி பேசுவதற்கு காங்கிரஸ் திமுக தகுதி இல்லைன்னு பாஜக குற்றச்சாட்டு வைக்குது, வேற ஒண்ணும் கிடையாது.
இல்ல, நீங்க குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, ஆனா மக்கள் அவங்கள திரும்ப திரும்ப தேர்ந்தெடுக்கிறாங்கல்ல.
குற்றச்சாட்டு பதில்
அவங்க அதை அரசியல் சாசனத்தையும் சமூக நீதியையும் சொல்லி தான் வாக்கு கேட்டாங்க இந்த தேர்தல்ல.
ஏன் மேடம் நான் என்ன கேட்கிறேன் சுகிதா, அதான் பாருங்க, பாஜக 89ல இருந்து பாத்தீங்கன்னா நாங்க அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சியாவே இருக்கிறோம். 89ல பாத்தீங்கன்னா 80க்கு மேல, 91ல பாத்தீங்கன்னு சொன்னா நான் 91ல ராஜீவ்காந்தி இறந்தப்ப கூட நாங்க அனுதாபலையில இருந்தால் கூட நாங்க வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் மெஜாரிட்டி பெறல. நாங்க வந்து பாத்தீங்கன்னா 90க்கு மேற்பட்ட இடங்கள் வந்திருக்கிறோம்.
சார், காங்கிரஸ் 400 இடங்களை பெற்றதெல்லாம் வரலாறுல இருக்கு சார்.
நான் அதுதான் சொல்றேன் மேடம். இப்ப நான் சொல்ல வர பாயிண்ட் உங்களுக்கு புலப்படாது.
82ல இருந்து எப்படிங்க பாஜக அங்கீகரிக்கப்பட்ட எதிர்
அதாவது தான் சொல்றேன், நாங்க